நம்ம சத்தியமங்கலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ தவளகிரி தண்டாயுதபாணியை தரிசிக்க போலாம் வாங்க. My all time favourite Murugar. என் இன்பத்திலும் துன்பத்திலும் கலந்தவர் இவரே. நாம் இனி படியேறி போய் நம்ம முருகரை பார்ப்போம். 270 படி கொண்ட முருகன் கோவில் சத்தியமங்கலத்திலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இவர் நம்ம பாலகணபதி, வள்ளி தெய்வானை அம்மா. இந்த கோவிலை உருவாக்கிய முனிவர். இந்த கோவிலின் வரலாறு அடுத்தடுத்த வீடியோவில் வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please your support my videos. நான் ஒன்றுமே இல்லாத போது என்னை உருவாக்கிய முருகர் இவர்தான், என் அப்பன். அப்பனே முருகா, உன்னை பார்ப்பதற்கு தரிசனம் கொடுத்ததற்கு நன்றி முருகா. உயிருள்ள வரை உன் பாதத்தில் ஒரு இடம் கொடுத்து உன்னை காண ஒரு வரம் கொடு முருகா.